Praise the Lord. என் அன்பான தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் நம் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். இது இல்லை, அது இல்லை, எப்போ பார்த்தாலும் நம்ம சுற்றி எல்லா குறைகளும் நினச்சி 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 வேதனைப்பட்டு தேவனை தூஷித்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களும் கர்த்தர் மன்னாவை கொடுத்திருந்தும் அவர்களுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூண்டுகளும் கொமட்டிக்காய்களும் கீரைகளும் கிரயம் இல்லாமல் சாப்பிட்ட மச்சங்களும் தான் அவங்களுக்கு நினைப்பு இருக்குதான். எண்ணாகமம் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்துல நாலாம் வசனத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா நாலு அஞ்சு ஆறு இந்த வார்த்தைகளே அவர் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு பழக்கம் ஆச்சு, எப்போ பார்த்தாலும் ரீவைண்ட் பண்ணியே பார்த்து பழக்கமாச்சு. நம்ம வாழ்க்கையில நல்லதை எப்பவுமே நினைச்சு சந்தோஷப்படுறதே இல்லை. அப்பா இந்த நல்லது ஆண்டவர் செஞ்சாரே, அந்த நல்லது செஞ்சார், அந்த இடத்துல காப்பாத்தினாரே அப்படின்னு நம்ம சொல்றதே இல்லை. எப்போ பார்த்தாலும் நம்ம நினைச்ச எல்லா துக்கமும் வேதனையும் அவமானம் நினைச்சு நினைச்சு அழுது ஐயோ நான் பாவிப்பா அப்படியே சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. தாவீது கோலியாத்தை ஜெயிக்கும் பொழுது அவன் நினைச்சது என்ன தெரியுமா? ஒரு விஷய கரடியும் ஒரு விஷய சிங்கத்தையும் என் கையில் ஒப்பு கொடுத்த தேவன் இவனையும் என் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொன்னான். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை ஜெயிக்கணும்னா ஏற்கனவே ஜெயித்த காரியத்தை நீங்க நினைச்சீங்கன்னா போதும், உங்களுக்குள்ள ஒரு உத்யோகம் வரும், ஒரு பலன் வரும். கர்த்தர் உங்களை அப்படியே பலப்படுத்தினா, அப்பா ஆண்டவர் என்ன செஞ்சார், இதையும் செய்ய வல்லவரார் வல்லவராக இருக்கிறார் என்று நம்மளால் என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவுகளுக்காக என்ன பண்ணுமா? ஸ்தோத்திரம். ஆண்டவர் நமக்கு இன்னும் உயிரோடு இருக்கிறதே கர்த்தருடைய கிஃப்ட் தான். ஈவுனா கிஃப்ட், புரியுதுங்களா? அப்போ ஆண்டவர் எத்தனை நன்மையான காரியங்களை கிஃப்டை நமக்கு கொடுத்திருக்கார். நல்ல கணவனை கொடுத்திருக்கார், நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கார், நல்ல தங்க வீடை கொடுத்திருக்கிறாரு, ஸ்லிப்பர்ஸ் கொடுத்திருக்கிறாரு, சாப்பிட உணவு கொடுத்திருக்கிறாரு, நல்ல உடையை கொடுத்திருக்கிறாரு. இதுக்கெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தாலுமே அந்த நம்ம நட நம்ம வாழ்க்கையில் நடந்த எல்லா நெகட்டிவ்லாம் ஓடி போயிடுமே. ஆமென். அந்த பதினாலாம் வசனத்தை வாசிங்களேன்.
உங்களுக்காக வேண்டுதல் செய்து தேவன் உங்களுக்கு அளித்த மிகவும் விசேஷித்த கிருபையின் நிமித்தம் உங்கள் மேல் வாஞ்சையாய் இருக்கிறார்கள்.
பாருங்களேன், நமக்கு எவ்வளோ கிருபையா விசேஷித்த காரியங்களை கொடுத்திருக்கிறாரு. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க மத்தியில கௌரவமா நடத்தி வச்சிருக்காருல்ல. நம்மளை அவமானப்படுத்தினாங்களே, நம்ம இனத்தார் எவ்வளவு காரியங்கள் பேசுனாங்க, நீ உருப்பட மாட்ட, நீ தண்டம், நீ வேஸ்ட், உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது, உனக்கு பிள்ளை பிறக்காது, உனக்கு கல்யாணம் ஆகாது, உன் பிள்ளைகள் நல்லா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் எப்படி அழகான பிள்ளைகளையும் நல்ல கணவனையும் நல்ல குடும்பத்தையும் நல்ல வீட்டையும் நல்ல பிள்ளைகளையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார்ல, அதுக்கெல்லாம் நன்றி சொன்னால் போதும். டைமே இல்லைங்க.
ஆமென். அவர் நினைச்ச காரியங்களெல்லாம், அவர் செய்த காரியங்களெல்லாம் நம்ம சொல்லி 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 ஸ்தோத்திரம் பண்றதுக்கு டைமே இருக்காது, லைஃபும் பத்தாது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவருக்கு நன்றி சொல்ல என்ன பண்ணாதுங்க, பத்தவே பத்தாது. அவ்வளவு நன்மை நம்ம வாழ்க்கையில செஞ்சிருக்கிறார். ஸோ இனிமே நம்ம குறை சொல்லாம ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைச்சு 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 கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீ செய்த எண்ணி முடியாத அசி-, அதிசயங்களுக்காக, ஈவுகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்க கர்த்தர் நீ கிருபை பாராட்டி அருளும். அந்த மனசை திறந்தருளி அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய கிருபைகளை தந்து ஆசீர்வாதமாய் வைக்கும்படியாக கட்டளையிடுகிறேன். தடைகள்லாம் உடைத்து போடுங்க. நன்மை உண்டாகட்டும், கிருபை உண்டாகட்டும், ஆசீர்வாதமாய் நடத்துங்க இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார். God bless you.